Hi friends, welcome to Tamil's vlog. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய திருக்குறள் என்ன அப்படின்னா, இன்னா செய்யாமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறள் எடுத்திருக்கோமுங்க. இந்த திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடித்தமான திருக்குறள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படிங்கிறது திருக்குறளுங்க. இதில் இன்னா செய்யாமை அப்படின்னா, இன்னா அப்படின்னா துன்பம்னு அர்த்தமுங்க. செய்யாமை அப்படின்னா செய்யாமல் இருக்கிறது, யாருக்கும் நம்ம வந்து எந்த ஒரு தீங்கும் துன்பமும் செய்யாமல் இருத்தல் அப்படின்னு அதுக்கு பொருளுங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஒறுத்தல் அப்படின்னா வெறுக்கிறது, கோபப்படுறது, அவங்கள வந்து நம்ம பிடிக்காமல் பேசுறது, இந்த மாதிரிலாம் மீனிங் இருக்குதுங்க. இன்னா செய்தாரை அப்படின்னா இன்னானா துன்பம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ நமக்கு துன்பம் செய்தவர்களையும், அதாவது நமக்கு தீமையே அவங்க ஒருத்தர் செஞ்சிருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் நாண அப்படிங்கிறார். அவங்கள வந்து வெறுக்காமல், அவங்க மேலே வந்து நம்முடைய கோபத்தை காட்டாமல், நாம் திரும்ப பதிலுக்கு அவங்களுக்கு தீங்கு செய்யாமல் என்ன செய்யலான்னு சொல்கிறார் அப்படின்னா, அவர்கள் வந்து நாணும்படியாக, நாண அப்படின்னா தலை குனியிறது, அவங்களே வந்து நினச்சி பார்க்குற மாதிரி என்ன செய்யணுமா, அவர் நாண நன்னயம் செய்து விடல். நன்னயம்னா என்னங்க, நல்லது. அதாவது அவங்க செஞ்சதை திருப்பி நான் செய்வேன் அப்படின்னு செய்யாமல் நம்ம வந்து தீங்கு செய்தவருக்கும் நன்மையே செய்து விடல் அப்படிங்கிறது அதனுடைய பொருளுங்க. அதாவது நமக்கு ஒருத்தர் வந்து தீமையே செய்தாலும் அவர்களுக்கும் நம்ம வந்து அவங்கள வெறுக்காமல் கோபப்படாமல் அவர்களுக்கும் நம்ம நன்மையே செய்தோமானால் அவர்கள் வந்து சில நேரங்களிலாவது அவர் வந்து நினச்சி பார்ப்பாங்க. அதாவது நாம் அவங்களுக்கு வந்து தீங்கு செஞ்சோம், ஆனால் கூட அவங்க வந்து நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஏதோ ஒரு நேரத்தில் நினச்சி பார்த்துட்டு அவங்களே தலை குனிவாங்க. அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படின்னா அவங்களே வந்து நினச்சி பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து நன்மை செஞ்சிடணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. நம்ம இதை முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணலாங்க. நம்ம Veg பிரியாணி செய்யலாமாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, இஞ்சி, அடுத்தது வந்து தக்காளி, அதுக்கு தேவையான காய்கறிகள் நம்ம காய் நம்ம பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாங்க. அதாவது கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன காய் இருக்குதோ அல்லது நமக்கு பிடித்தமான காய்களை போட்டுக்கலாமுங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பல்லேரி வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 4 வச்சுருக்கேனுங்க. கூட வந்து பட்டை ரெண்டு அதாவது 2 பீஸு, கிராம்பு ஒரு 4ங்க. அடுத்தது வந்து பிரிஞ்சி இலைங்க, அன்னாச்சி முக்குன்னு சொல்லுவோம். அது அந்த ஸ்டார் பூ இருக்கு இல்லைங்களா, அதை தான் அன்னாச்சி முக்குன்னு சொல்லுவாங்க. அது ரோஜா இதழ்கள் 4. பிரியாணி தாளிப்புன்னு கேட்டாலே கடையில் கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து தனியாக கொஞ்சமாக க்ளவுஸ், அதாவது கிராம்பும் ஏலக்காயும் பட்டையும் இது மூணையும் தனியாக கொஞ்சமாக எடுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேனுங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் பாருங்கள், பொடியாக தெரியுதுங்களா, எடுத்து வச்சுருக்கேனுங்க. வாங்க நம்ம பிரியாணி செய்யலாம். ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டுங்க கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இந்த நெய் எதுக்காக அப்படின்னா பாத்திரம் வந்து அடி பிடிக்காமல் இருக்குங்க, அதுக்காக நெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நம்ம வந்து வயசானவங்க அல்லது பேஷண்ட்ஸ், ஹார்ட் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா நெய்யை தவிர்த்துட்டு கூட செஞ்சுக்கலாமுங்க. நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விடுறேனுங்க.
அடுத்தது வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சமாக ஆயில் விடலாங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அடுத்தது எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நம்ம வந்து தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு, பட்டை ரெண்டு, கிராம்பு, இது எல்லாம் வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் அது நல்லா சிம்மில், அடுப்பு சிம்லேயே வச்சுக்கணுங்கன்னா வேகமாக வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு கருகிருங்க. அதனால் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் அது கூட பாருங்கள், அடுத்தது பல்லேரி வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் நீங்கள் முழுசாகவும் போடலாம், கீரி கட் பண்ணியும் போடலாங்க. நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேனுங்க. ஏன்னா நான் மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுறது இல்லைங்க. நான் வந்து இந்த காரமே எங்களுக்கு போதுமானது. அதனால் பச்சை மிளகாய் மட்டும் போடுவேன். தேவைப்பட்டுச்சுன்னா வரமிளகாயை வந்து இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு கூட ஒரு நமக்கு தேவையான அளவு வரமிளகாய் ரெண்டு கூட போட்டு அரைச்சிக்கணுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றுறோம் பாருங்கள். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட 2 வரமிளகாய் மட்டும் நான் கூட சேர்த்து அரைச்சிருக்கேனுங்க. அதையும் போட்டாச்சு பாருங்கள், ஊற்றியாச்சுங்க. அது நல்லா கொஞ்சம் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகட்டுங்க. பச்சை ஸ்மெல் போச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அது போனதுக்கப்புறம் நம்ம வந்து கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கணும். இப்போ வர்ற தக்காளியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வதங்கிடாதுங்க. அதனால் நம்ம தான் அதை பார்த்து வதக்க வேண்டியது இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக உப்பு போட்டிருக்கேன். ஆனால் கூட இன்னும் தக்காளி அப்படியே தான் முழுக்க முழுக்க இருக்குது பாருங்களேன், சீக்கிரம் வதங்காமல். அடுத்து வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த காய்கறியெல்லாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இதில் நிடக்கடலை பருப்பு சொல்லாமல் விட்டேன். நான் வந்து என்ன செய்வேன்னா மீல் மேக்கர் போடுவாங்கங்க. நான் வந்து அதுக்கு பொதுவாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்குவேனுங்க. நிடக்கடலை பருப்பு கூட நிடக்கடலை பருப்பும் உள்ளே போட்டிருக்கேனுங்க. இந்த காய்கறி கூடவே எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், கூட போட்டுக்கிட்டேனுங்க. அடுத்து மல்லி இலையெல்லாம் போடணும், அதெல்லாம் நம்ம கடைசியாக போட்டுக்கலாங்க. இது கூட வந்து காய் நல்லா வணங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாமுங்க. நான் வந்து 3 டம்ளர் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டேனுங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுறலாம், எவ்வளோ அளவு பார்த்துட்டு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரைஸ் நான் வந்து நம்ம பொன்னி அரிசியில் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரைஸில் செஞ்சுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வேணாலும் போட்டுக்கலாம், சீரக சம்பா வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. இதுவே நமக்கு வந்து நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வருமுங்க. நான் வந்து ரைஸ் கழுவிட்டு உள்ளே போட்டுனுங்க. பாருங்கள், உள்ளே போடுறேன் பாருங்கள். போட்டுட்டுங்க உப்பு நம்ம பார்த்துக்கலாங்க. ஏன்னா முன்னாடியே நம்ம உப்புலாம் சேர்த்துருக்குறோம். அதனால் எதுக்கும் கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டுங்க, எப்படி அளவாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாங்க. கொஞ்சம் சூடாகி கொஞ்சம் சாப்பாடு பிறண்டு வரட்டுங்க. அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடைசியில் நான் வந்து இப்போ என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் மல்லி இலையும் புதினா இலையும் போட்டிருக்கேனுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து டக்குன்னு பறிக்கிறதுனால எப்போவுமே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தான் போய் பறிச்சுட்டு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் நான் சொல்கிறது கூட மறந்துட்டேன். போய் பறிச்சுட்டு வந்து இப்போ புதினா இலையெல்லாம் கழுவி வச்சாச்சுங்க, போட்டாச்சுங்க உள்ளே. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. விசில் வந்தோடனே இறக்கிடலாங்க. சுவையான பிரியாணி தயாராகிருங்க.
பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். பொழு பொழுன்னு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நார்மலாக நம்ம இதில் வந்து எந்த ஒரு கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. நேச்சுரலாக இருக்கிறத வச்சு, இருக்கிற நம்ம எப்பவும் செய்யக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. கூட அதுக்கு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்கள். ஜம்முன்னு இருக்குதுங்க பிரியாணி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Tata, bye bye, see you.